ஆனால் மக்கள் தீர்ப்பு மதுரை மதுரை திண்டுக்கல், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பத்து மக்களவை தேர்தல் தொகுதிக்குள்ள சீமான் அதிமுக ஏழு வேட்பாளர்கள் கூட்டணியோட இருந்ததுனால போட்டியிட்ட ஏழு வேட்பாளர்கள் எடுத்ததை விட சீமானின் பத்து வேட்பாளர்களும் முப்பதாயிரம் வாக்குகள் அதிகம் எடுத்திருக்கிறாங்க. விளவங்கோடு தொகுதிக்குள்ள முக்குலத்தோர் சமுதாயமே கிடையாது. அங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன naam tamilar அதிமுகவை நாலாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க. திருநெல்வேலி, ராமநாதபுரம், இப்படி சீமானுக்கு வந்து தென் மாவட்டங்களில் எடப்பாடியை விட செல்வாக்கு உயர்ந்துச்சு. இதற்கு பிறகு அதிமுகவில் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் பலனற்ற ஜாதிகளுக்கெல்லாம் சீமான் தலைமையில திரண்டாதான் அது நமக்கு அரசியல் முன்னேற்றம் வரும், அரசியல் வாய்ப்புகள் வரும். சீமான் கன்ஷிராம் பாணியில தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாரு, நிதிஷ்குமார் பாணியில அரசியல் பண்றாரு, அவருடைய அரசியல் தான் சரியானது. சீமான் தான் துணிச்சலா உறுதியான நிலைப்பாட்டில் சுத்த வீரரா களத்துக்குள்ள நிற்கிறாரு. சீமானின் கேள்விகள் நியாயமானவன்னு அங்குள்ள அனைத்து தரப்பு ஜாதி மக்களும் சொல்றாங்க. மக்களவை தொகுதிக்குள்ள அறுபது சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கட்சி எடுக்கக்கூடிய ஓட்டும், naam tamilar seeman விவசாய சின்னத்தில் எடுக்கக்கூடிய ஓட்டும் இருபத்தி நாலுல முப்பது ஆயிரம் என்று ஆயிரக்கணக்கில் தான் இருந்தது. இருபத்தி ஆறுல அது லட்சக்கணக்கில் சீமான் அதிக வாக்கள் எடுப்பாரு, லட்சக்கணக்கில் சீமான் எடப்பாடி பழனிசாமியோட அதிக வாக்கு எடுப்பாரு. இதுதான் கள நிலவரம், உண்மை நிலவரம். தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி கிடைக்காதுங்கிற கருத்தை அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அவங்கள பெரும்பான பெரும்பானவர்கள் வந்து நாங்க இந்த முறை சீமானுக்கு தான் ஆதரிக்க போறோம், அவர் தான் ஜாதி அரசியலை வெறுத்து பாண்டிய நெடுஞ்செழியன்னு துணிச்சலா ஒரு கருத்தை சொல்றாருங்கிறத அவங்க எல்லாருமே பதிவு பண்றாங்க. ஸோ இந்த உணர்வு இதுல நீங்க வந்து நான் பிஜேபி தலைமைக்கே அதை எழுதிட்டேன். ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், அமித்ஷா எல்லாத்துக்குமே அதை நான் சொல்லிட்டேன். அது என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தென் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட சீமான் அவர்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இருப்பதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எடப்பாடியை விட சீமான் அதிக வாக்குகள் எடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இதன் பின்னணி என்ன சார்?
அதாவது ஏற்கனவே பல அரசியல் விமர்சனங்களுக்கு தம்பிமார்களுக்கு நான் கொடுக்க வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் பத்து மக்களவை தென் மாவட்ட தொகுதிகளை எடுத்து ஆய்வு பண்ணணும். அதில் பத்தில் naam tamilar பத்துலேயே நின்னாங்க மைக் சின்னத்தில்.
ஏழுல ஐயா எடப்பாடி பழனிசாமி நின்னாங்க, மூணை வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுத்துட்டாப்புல. அப்போ புதிய தமிழக வாக்குகள் பத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக கிடச்சிருக்கும். அதே மாதிரி தேமுதிக வாக்குகள் அவருக்கு மற்ற தொகுதிகளில் கிடச்சிருக்கும். முபாரக் பாளையங்கோட்டையிலலாம் முஸ்லீம்ஸ்கள் கொஞ்சம் போட்டாங்க, அவர் காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாம்னு பாஜக ஏற்றதில்ல. அப்போ அந்த ஏழு தொகுதியில் அவர் கூட்டணியோட ஏழு தொகுதியில் அவரால் நிற்க முடியுது. கூட்டணி இல்லாமல் தனிச்சு naam tamizhar பத்து தொகுதியில் நிற்கிறாங்க. இந்த ஏழு தொகுதியில் எடுத்த வாக்குகளையும் இந்த பத்து தொகுதியில் எடுத்த வாக்குகளையும் டேட்டா அனலிஸ்ட் வம்சி சந்திரன்கிட்ட எடுத்து தர கொடுத்தேன் சொன்னேன். வம்சி சந்திரன் அதை எடுத்து தரும்போது முப்பதனாயிரம் வாக்குகள் வந்து naam tamizhar அதிமுகவோட அதிகம் பெற்றிருக்காங்க. அதாவது தென் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, naam tamizhar சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, ரெண்டு பேருக்குமே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. naam tamizhar சீமானுக்கு கூட்டணி இல்லை, அதனால பத்து தொகுதியிலே நின்னார். ஐயா எடப்பாடிக்கு கூட்டணி இருந்து அதனால ஏழு தொகுதியில் ஐயா நின்னார். ஐயாவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் சின்னம் இருக்குது. சைதை துரைசாமி அண்ணன் சொன்ன மாதிரி ஐயா வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவை அவங்களோட புகழை பாடி நிற்கிறாரு. சீமான் அவரே யாரையும் தலைவரை ஆக்காம வந்தவர். வெளுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவருங்கிறது தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்தினவர் அல்ல பிரபாகரன். ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் இடையில ரெண்டு பேருமே காங்கிரஸும் பாஜகவும் நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த லாபமும் இல்லை, தேசிய கட்சிகளால் லாபமும் இல்லைன்னு எடப்பாடியும் ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு, சீமானும் ஒரு நிலைப்பாட்டு எடுக்கிறாரு. ஆனால் மக்கள் தீர்ப்பு மதுரை மதுரை திண்டுக்கல், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பத்து மக்களவை தேர்தல் தொகுதிக்குள்ள சீமான் அதிமுக ஏழு வேட்பாளர்கள் கூட்டணியோட இருந்ததுனால போட்டியிட்ட ஏழு வேட்பாளர்கள் எடுத்ததை விட சீமானின் பத்து வேட்பாளர்களும் முப்பதாயிரம் வாக்குகள் அதிகம் எடுத்திருக்கிறாங்க. விளவங்கோடு தொகுதிக்குள்ள முக்குலத்தோர் சமுதாயமே கிடையாது. அங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன naam tamizhar அதிமுகவை நாலாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாப்புல. திருநெல்வேலி, ராமநாதபுரம், இப்படி சீமானுக்கு வந்து தென் மாவட்டங்களில் எடப்பாடியை விட செல்வாக்கு உயர்ந்துட்டு. இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தன் நிலைப்பாட்டில இருந்து மாறுறார். இதை அறிவு நாணயம் உள்ள எந்த அரசியல் விமர்சகரும் சொல்லலை. இந்தியா டுடே மணி ஒரு நேர்மையான தம்பி, அவர் கூட இதை சொல்லலை. எடப்பாடி நிலைப்பாட்டிலோடு மாறினாரு, சீமான் நிலைப்பாட்டில் நிற்கிறாருன்னு சொல்லலை. வாயில என்ன வச்சிருக்காரோ தெரியல இந்தியா டுடே மணி. அப்போ எலை அது சீமா இவர் அண்ணாமலை சொன்னார், சீமான் அண்ணன் உறுதியான நிலைப்பாட்டை கொண்டவர். எடப்பாடி பழனிசாமி இன்டைரக்டா அடிச்சார் அண்ணாமலை. அந்த எஸ்ஆர்எம் விழாவில் சொல்லும்போது சொன்னார், அவர் அதை நாணயமா அண்ணாமலை அதை சுட்டி காட்டினார். அப்போ எடப்பாடி பழனிசாமி காங்கிரசும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை, பிஜேபியும் தேவையில்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்து பிஜேபி இல்லைன்னா தான் மூணாவது இடம் போயிருவோம்னு அச்சப்பட்டு பிஜேபி தமிழ்நாட்டுக்கு தேவைங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி பல்டிசாமி ஆகி முடிவுல மாறி இருக்கார். சீமான் நிலையான உறுதியான கொள்கையோட நிற்கிறார். இதை நேர்மையான இன்டலெக்சுவல் ஆனஸ்ட் அனலிஸ்ட் வந்து சொல்லுவாங்க. சொல்லாதவங்க அவங்களுக்கு அறிவு நாணயம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது வந்து சீமானுக்கு இமேஜை உயர்த்தி இருக்குது. அடுத்துதான் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வருது. மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரை ஐயா எடப்பாடி பழனிசாமி வைக்கணும்னு சொல்றாரு. வல்லாருக்கு இணையான ஒரு தலைவர். அதை முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஃபார்வர்ட் பிளாக்கு பலரும் அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த இடத்துக்கு நிலத்தை கொடுத்தது தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள். அதனால தியாகி இமானுவேல் சேகரன் பேரை வைக்கணும்னு தேவேந்திர குல வேளாளர் பெருமக்கள் வந்து அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி கூட அதில் அறிக்கை விட்டார். சப்போ இந்த இதுங்கிறது தேவேந்திர குல வேளாளருக்கும் முக்குலத்தோருக்கும் மட்டுமான ஒரு பிரச்சனை. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தியாகசீலருக்கும் தியாகி இமானுவேல் சேகரனுக்குமான இந்த ரெண்டு பேர்களுக்கான ஒரு பிரச்சனைங்கிறத தாண்டி சீமான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா எடப்பாடியை அடிச்சு தூக்கி போட்டுட்டாரு கருத்தியல்ல. பாண்டிய நெடுஞ்செழியன் பேர்வேன்னு தமிழ் தேசிய ஒற்றுமையை இது பண்ணிட்டாரு. திராவிடரான எடப்பாடி பழனிசாமி பெரியாருக்கு பாரத ரத்னா கேட்டு தீர்மானம் போட்டாரு. அதை போய் சொல்லல. பெரியாருக்கு பாரத ரத்னா போட்டு கே பி முனுசாமியை நான் ஆயிரம் கிண்டல் பண்ணியிருப்பேன். பெரியாருக்கு பாரத ரத்னா வாங்கி கொடுத்துட்டாரு, பெரியாருக்கு பாரத ரத்னா வாங்கி கொடுத்துட்டாருன்னு நான் ஆயிரம் கிண்டல் பண்ணியிருப்பேன். அந்த பெரியாருக்கு பாரத ரத்னா சொல்லாத எடப்பாடி பழனிசாமி இப்ப தினகரன் இவர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு பயந்து பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் பேரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு பாரத ரத்னா முத்துராமலிங்க தேவர் அவர் கொடுக்கணும்னு சொல்றாரு. சீமான் இந்த இடத்துக்குள்ள தெளிவா எல்லா ஜாதிக்குமான அரசியலை பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஓட அதிமுக ஜெயலலிதா தலைமையிலிருந்து அதிமுக இல்ல, அதுல பலன் அளிக்காத ஜாதிகள் தான் சீமான் பின்னாடி வராங்க. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது ஒரு சதவீத ஓட்டு தான் சீமான் எடுத்திருந்தார். ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாததும் அவருடைய அபகரிக்கும் தன்மையும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லாததும் பத்து சோழி பழனிசாமி தொடர் தோல்வியில போயிட்டு இருக்கிறதும் தப்பு தப்பா அரசியல் பண்றதும் சீமான எட்டு புள்ளி மூணுக்கு உயர்த்திட்டு தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியோட முப்பதனாயிரம் ஓட்டு சீமான் அதிகம் பெற்றுட்டார். இப்ப ஏர்போர்ட் பிரச்சனையில சீமான் பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் வைக்கிறார். பாண்டிய நெடுஞ்செழியன்னா இது முக்குலத்தோருக்கும் பொதுவானது, தேவேந்திர குல வேளாளருக்கும் பொதுவானது. அப்ப இமானுவேல் சேகரனா தியாகி வள்ளலார்க்கிணையான தூயவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவராங்கிற ரெண்டு பெரும்பான்மை தமிழ் ஜாதிகள்கிட்ட ரெண்டு மிலிட்டன் தமிழ் கம்யூனிட்டிகள் மத்தியில ஒரு கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய அந்த அரசியலை சீமான் தூக்கி போட்டுடுறாரு, தூர தூக்கி போட்டுடுறாரு. போட்டுக்கிட்டு அவரோட அரசியலே தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்கான ஒரு இதுன்னு சொல்லும் போது அவர் இந்த இடத்துக்குள்ள தெளிவா பாண்டிய நெடுஞ்செழியன்கிறது சொல்றாரு. இப்போ பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்லும் போது நாடார்கள் அதை ஏத்துக்கிறாங்க, யாதவர்கள் ஏத்துக்கிடுறாங்க, தேவேந்திர குல வேளாளர் ஏத்துக்கிடுறாங்க, உடையார்கள் ஏத்துக்கிடுறாங்க, முத்தரையர்கள் ஏத்துக்கிறாங்க, செங்குந்தர் ஏத்துக்கிறாங்க. அப்ப அங்க உள்ள எல்லா சமூகங்களுக்கும் மட்டுமே பரதவர்ம பாண்டியன் சொல்லக்கூடிய பரதவர் சமூக மக்களும் அதை ஏத்துக்கிறாங்க. அப்போ அனைத்து சமூக மக்களும் தமிழ் ஜாதி ஒற்றுமைங்கிற அடிப்படையில அதை ஏத்துக்கிறாங்க. அப்போ சீமான் இந்த இஷ்யூல ரெண்டு பேரை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை மாறி தமிழ் தமிழ் ஜாதிகள் ஒற்றுமைன்னு பாண்டிய நெடுஞ்செழியன், நமக்குள் பகை வேண்டாம், பாண்டிய நெடுஞ்செழியன் பேரே நம்ம வச்சுக்கோன்னு ஒரு இதை வைக்கிறாரு. மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜி சிவாஜி பேர் இருக்கு. அப்போ தமிழ் தேசிய அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முன்னிறுத்தி தமிழ் தமிழர் தமிழர் ஒற்றுமைக்கான அரசியல் பண்ணக்கூடிய சீமான் தன்னுடைய கொள்கை வழி நின்று பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்ற சொல்றார். சந்தர்ப்பவாத அரசியல், சுயநல அரசியல், ஜாதி அரசியல், ஏமாற்று அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு தீர்மானம் போட்டுக்கிட்டு அதை கேட்கறதுக்கு தெம்பில்லை, துணிவில்லை, வேற என்னெல்லாம் சொல்ல, முதுகெலும் பெற்றவராட்டு அமித்ஷாட்ட போய் அந்த தீர்மானத்தை கேட்கறதுக்கு முதுகெலும் பெற்றவராட்டு சந்தர்ப்பவாத நிலைப்பாடாட்டு ஜாதி அரசியல் பண்ணும் விதமா இவர் ஆட்சி காலத்தில் சுப்பிரமணிய சாமி இதை இதை கேட்கும் போது இதை புறந்தள்ளினவர் இப்போ வந்து சந்தர்ப்பவாதத்துக்கு இந்த இதை டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எதிர்கொள்ளதுக்கு வர்றார்.
கையில் எடுக்கிற
இது ஒரு பூலிஷ் ஸ்ட்ராட்டஜி, முட்டாள்தனமான ஒரு வியூகம். இந்த வியூகத்துல தென் மாவட்டத்துல எடப்பாடி பழனிசாமி வெறுத்து நாடார்கள், முத்தரையர்கள், யாதவர்கள், வெள்ளாளர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் இவங்க எல்லாம் சீமானுக்கு ஆதரவாக வராங்க. இந்த நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கும் நான் சவாலா சொல்றேன், பாஜக இது சர்வே நடத்தக்கூடிய வாராகி டீமுக்கும் நான் தவற சவாலா சொல்றேன், மதிப்புக்குரிய துக்ளக் ஆசிரியர் ஐயா குருமூர்த்தி சத்திரன் குருமூர்த்தி அவர்களுக்கு நான் சவாலா சொல்றேன். நீங்க என் கருத்தை மறுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுல மே மாசம் நான் சொன்னது முழுக்க உண்மைன்னு வரும். Raveendran Duraisamy அங்குள்ள மக்கள் உணர்வுகளை தெரிஞ்சவன், யாதவர்கள் உணர்வை தெரிஞ்சவன். ராமநாதபுரத்து யாதவர்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, சிவகங்கை யாதவர்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, திருநெல்வேலி யாதவர்கள் என் பக்கமே நிற்கிறாங்க. நீங்க சொல்றது மாதிரி நாங்க தேர்தலில் ஓட்டு போட தயாரா இருக்கும்னு திருநெல்வேலி யாதவர்கள் எனக்கு சொல்றாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இவர் சி வி சண்முகத்தோட வந்ததுன்னா இந்த பகுதியில் எனக்காக ஒட்டுமொத்த சமூக நீதிக்காக, நேர்மறை சமூக நீதிக்காக இருக்கக்கூடியவர் Raveendran Duraisamy அவங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டிடுறாங்க. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்களும் சி வி சண்முகத்துக்கு எதிராக எனக்கு ஆதரவாக தென் மாவட்டம் ஃபுல்லாக போஸ்ட் எடுத்தாங்க. தம்பி கன்னிராஜ் முன்னிருந்து அந்த அதை ஆர்கனைஸ் பண்ணாப்புல. அதே மாதிரி கிருஷ்ணகாந்தன் யாதவ் உறவினர்கள் வந்து திருநெல்வேலியில வந்து எனக்கான இதை பண்ணாங்க. தம்பி தவசி யாதவ் தான் அந்த பையனும், அவரும் நமக்காக இதை பண்றாங்க. அவங்க எல்லாரும் நம்மகிட்ட தொடர்பு கொள்ளும் போது எடப்பாடி தென் மாவட்ட அரசியல்ல பூடம் தெரியாம சாமி ஆடிட்டாரு, முன்ன விட ரொம்ப மோசமா போயிடுவாரு, மோடி பிரதமர்னு விழுந்த யாதவர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி கிடைக்காது. மோடி பிரதமர்னு விழுந்த இந்து நாடார் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி கிடைக்காது. மோடி பிரதமர்னு விழுந்த தேவேந்திரகுல வேளாளர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி கிடைக்காதுங்கிற கருத்தை அவங்க எல்லாருமே சொல்றாங்க. அவங்கள பெரும்பான பெரும்பானவர்கள் வந்து நாங்க இந்த முறை சீமானுக்கு தான் ஆதரிக்க போறோம், அவர் தான் ஜாதி அரசியலை வெறுத்து பாண்டிய நெடுஞ்செழியன்னு துணிச்சலா ஒரு கருத்தை சொல்றாருங்கிறத அவங்க எல்லாருமே பதிவு பண்றாங்க. ஸோ இந்த உணர்வு இதுல நீங்க வந்து நான் பிஜேபி தலைமைக்கே அதை எழுதிட்டேன். ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், அமித்ஷா எல்லாத்துக்குமே அதை நான் சொல்லிட்டேன். அது என்னன்னா, இதுல நான் என்ன சொல்றேன்னா, too much appeasement of one caste could could spark counter mobilisation by others. Too much appeasement of one caste could spark counter mobilisation by others. ஒரு ஜாதிக்கு கூடுதல் முக்கியத்துவம், அதிக முக்கியத்துவம், சமூக நீதிக்கு எதிரான முக்கியத்துவம், அந்த ஜாதியை கண்டு அச்சப்பட்டு அந்த ஜாதிய தலைவர்களான, அந்த ஜாதியில பிறந்த தலைவர்களான ஓபிஎஸ், டிடிவி அவங்க பொது ஆள் தான், அவர்களுக்கு பயந்து நீங்க ஒரு அரசியலை எடுக்கும் போது அது வந்து பிற ஜாதிகளுக்கு உங்கள் மேல பெரிய வெறுப்பை ஏற்படுத்தும். நீங்க நம்பகத்தன்மையற்றவர், நீங்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தன்மையில இருக்கக்கூடியவர் அல்லன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு மேல அந்த உடையார், செங்குந்தர், யாதவர், தேவேந்திர குல வேளாளர், நாடாருக்கெல்லாம் கடும் எதிர்ப்பு. இவரோட ஜாதி அரசியல், முட்டாள்தனமான ஜாதி அரசியல்ல தென் மாவட்ட மக்கள் மத்தியில தெளிவா வந்துட்டு, அவர்கள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் படி அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்றது இல்லை. அவரை முழுக்க புறந்தள்ளினாதான் நம்ம ஜாதிக்கெல்லாம் நாளைக்கு ஒரு முக்கியத்துவம் வரும், நமக்கு உரிய அரசியல் அதிகாரம் வரும். அப்படி நமக்கு நிராகரிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அதிமுகவில் நான் பெனிஃபிஷரி காஸ்ட் பலனற்ற ஜாதிகளுக்கெல்லாம் சீமான் தலைமையில திரண்டாதான் அது நமக்கு அரசியல் முன்னேற்றம் வரும், அரசியல் வாய்ப்புகள் வரும். சீமான் கன்ஷிராம் பாணியில தமிழ்நாட்டில் அரசியல் பண்றாரு, நிதிஷ்குமார் பாணியில அரசியல் பண்றாரு, அவருடைய அரசியல் தான் சரியானது. எடப்பாடி பழனிசாமி பண்றது சரணாகதி அரசியல். அந்த சரணாகதி அரசியல் பண்ணக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை. ஏற்கனவே அவர் சொன்னது மாதிரி, மக்களவை தேர்தலில் சொன்னது மாதிரி பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் அவருக்கு இல்லை. அண்ணாமலை சொன்னது மாதிரி அவர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. சீமான் தான் துணிச்சலா உறுதியான நிலைப்பாட்டில் சுத்த வீரரா களத்துக்குள்ள நிற்கிறாரு. எல்லா ஜாதிக்கும் பொதுவான தமிழன் பேரான பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை சொல்றாரு. பாரத ரத்னானி சொன்னா காங்கிரஸையும் பாஜகவையும் அடிச்சு அடிச்சு அடிக்கிறாரு. குறிப்பா காங்கிரஸை கடுமையா அடிக்கிறாரு. ஏன் பாரதியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கல? பாரதியார் உலக உலக கவிஞர், இந்திய சுதந்திரத்துக்காக நின்னவர். பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா இதுவரை தேசிய கட்சிகள் கொடுக்கல? இதே நிலைப்பாட்டை தானே எடப்பாடி பழனிசாமி காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்னு எடுத்தாரு. சீமான் உறுதியா இருக்கிறாரு நிலைப்பாட்டுல. அதே மாதிரி வஉசிக்கு ஏன் பாரத ரத்னா கொடுக்கலன்னு சீமான் கேட்கிறாரு. சீமானின் கேள்விகள் நியாயமானவன்னு அங்குள்ள அனைத்து தரப்பு ஜாதி மக்களும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி டிடிவி ஓபிஎஸ்க்கு பயந்து பை சரணாகதி அரசியல் பண்றாரு, ஜாதி அரசியல் பண்றாரு. இவரை புறக்கணிச்சாதான் தென் மாவட்டம் அமைதியா இருக்கும், தென் மாவட்டத்தின் நல்ல அரசியலுக்கு சீமான் தான் கரெக்ட்னு தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஜாதி மக்களும் சொல்றாங்க. நிச்சயமா இதை நான் மோடிக்கு சொல்லிட்டேன், அமித்ஷா சொல்லிட்டேன், நட்டாவுக்கு சொல்லிட்டேன், சந்தோஷுக்கு சொல்லிட்டேன், நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கு ஆடிட்டர் குருமூர்த்திக்கும் சொல்லிட்டேன், வாராகி டீமுக்கும் நான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன். பி பிஜேபி டீம் நீங்க தப்பான தகவல்களை பாஜக தலைமை கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க. சீமான் ஏற்கனவே முப்பதாயிரம் ஓட்டு தென் மாவட்டத்தில் எடப்பாடியோட அதிகம் பத்து மக்களவைக்குள்ள. இதை மறைச்சி போலித்தனமா ஒரு மோசடித்தனமான அரசியலை பலரும் பேசுறாங்க, எழுதுறாங்க. அது தவறு. நியாயத்தையும் உண்மையை எழுதுங்க. இப்ப எடப்பாடி நிலைப்பாட்டால ஜீமா சீமானுக்கு வாக்கு விகிதம் அங்க பெரிய அளவு ஜம்பாயிட்டு எடப்பாடி எல்லா தரப்பு மக்களாலும் வெறுக்கப்படக்கூடியவராக, எதற்குமே நியாயமாக செயல்படக்கூடியாத செயல்பட செயல்பட முடியாதவர் என்ற அடிப்படையில் அவர் இமேஜ் பெருசா காலி ஆயிட்டு தினகரனையும் ஓபிஎஸ்சி எதிர்க்கிறங்கிற இதுல அவர் நிதானம் இழந்துட்டாரு. அவர் பேலன்சிங்கா இல்லை, அவர் வந்து சரியான ஒரு அரசியல் கணக்குகளை அவர் போடல. அதனால ஏற்கனவே பின்னடைந்ததை விட மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார். பத்து மக்களவை தொகுதிக்குள்ள அறுபது சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி கட்சி எடுக்கக்கூடிய ஓட்டும், naam tamilar seeman விவசாய சின்னத்தில் எடுக்கக்கூடிய ஓட்டும் இருபத்தி நாலுல முப்பது ஆயிரம் என்று ஆயிரக்கணக்கில் தான் இருந்தது. இருபத்தி ஆறுல அது லட்சக்கணக்கில் சீமான் அதிக வாக்கள் எடுப்பாரு, லட்சக்கணக்கில் சீமான் எடப்பாடி பழனிசாமியோட அதிக வாக்கெடுப்பாரு. இதுதான் கள நிலவரம், உண்மை நிலவரம். இதை துக்ளக்கில் எழுத மறுக்கலாம். நிர்மலா சீதாராமன் இதை கண்ணிருந்தும் பார்க்காதவரால் காதிருந்தும் கேட்காதவராகவும் இருக்கலாம். ஆனால் மோடிக்கு இருபத்தாறு இருபத்தாறாம் ஆண்டு மே மாதம் உண்மை நிலைமை தெரியும். அப்பவும் யார் சொல்றது? வாராகி டீம் மோடி கிட்ட சொல்றது கரெக்டா? மோடி லாயலிஸ்ட் மோடிக்காக உண்மை நிலவரத்தை சொல்லக்கூடிய Raveendran Duraisamy சொல்றது கரெக்டாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசம் தெரியும். இதை நான் ஊடகவியலாளர்களும் சொல்றேன், களத்துல வந்து சர்வே பண்ணுங்க. யாதவர்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, முத்தரையர்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, நாடார்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, வெள்ளாளர்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, பரதவ மீனவர்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, முஸ்லிம்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு பாருங்க, எல்லா மக்கள் உணர்வும் எடுத்து பாருங்க. எல்லாரும் தெளிவாக சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு அச்சத்துல நீ ஜர்க் ரியாக்ஷன் ஆட்டு ஒரு ஒரு தெளிவான பார்வை இல்லாம தவறான ஒரு முடிவுகளை எடுத்து அவர் ஜாதிய முரண்பாடுகளை பயன்படுத்தி ஒரு ஒரு டெமாக்கக் அரசியலை பண்றாரு. இதற்கு அனைத்து ஜாதி மக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு தக்க பதிலடியை வட தென் மாவட்டத்தில் ஏற்கனவே கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க. மோடி பிரதமர் விழுந்த வாக்குகள் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் என்று விழாது, இது நிரூபிக்கப்படும்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். இதை நான் சில பேர்களெல்லாம் ஏன் சொல்லியிருக்கோம்னா, நான் மிக உறுதியா மிக நம்பிக்கையோட சீமானுக்கு ஆதரவாக அந்த மக்கள் திரள்றார்கள் என்பதை புரிஞ்சு தெளிவாக சொல்றேன். எனக்கு களத்திலிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில் நான் சொல்றேன். அதனால்தான் ஒரு சில பேர்கள் மோடி அவங்க ஏமாத்திரக்கூடாது, ஏமாத்த முடியாம அதை செய்யணுங்கிறக்காக தான் நிர்மலா சீதாராமன், குருமூர்த்தி, வாராகி மூணு நான் வந்து திட்டமிட்டே சொன்னேன். மோடி கிட்ட அவங்க கிரெடிபிலிட்டி எப்படி இருக்குது, ஏன் கிரெடிபிலிட்டி எப்படி இருக்குங்கிறது இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசத்துக்கு பிறகு தெரியும். நான் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. எடப்பாடி பழனிசாமி சீமானிடம் மேலும் பலகீனம் அடைவார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது ஒரு சதவீதம் எடுத்த சீமான் எட்டு புள்ளி மூணு எடுக்கிறது காரணம் எடப்பாடி பழனிசாமியின் ஜாதி அரசியல். அந்த ஜாதி அரசியலை தப்பு தப்பாக செய்யும் போது பிற ஜாதிகள் எடப்பாடி மீது அதிருப்தி அடைந்து எடப்பாடியால் பல எந்தவித பலனும் இல்லாத ஜாதிகள் சீமானை நோக்கி நகர்கிறார்கள். இந்த ப்ராசஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும். குறிப்பா மோடி பிரதமர் என்று வாக்களித்த, அண்ணாமலையின் மாற்றம் என்பதற்காக வாக்களித்த, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜ் கூறிய அந்த வாக்கிற்கேற்ப வாக்களித்த பெருஞர் அண்ணா பெருந்தகை ஆன்மீகத்துக்கு எதிராக திராவிட கட்சிகள் ஓடிவிட்டார் என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு எதிராக வாக்களித்த, ஊழல் அதிமுக என்பதை ஏற்றுக்கொண்டு வாக்களித்த தென் மாவட்ட மக்கள் மிக பெருமளவில் மோடி தலைமைக்கு வாக்களித்தவர்கள், அண்ணாமலையின் மாற்றத்திற்காக வாக்களித்தவர்கள் நாம் தமிழர் சீமானுக்கு வாக்களிப்பார்கள். சீமானும் அவர்களுக்காக கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில் பார்த்து பார்த்து தெளிவாக தன் அரசியலை மிக துல்லியமாக செய்கிறார்கள். நீங்கள் கோயம்புத்தூர் மாநாட்டு பார்த்திருக்கலாம், முன்னோட ரெண்டு மடங்கு சீமானுக்கு கூட்டம் வந்திருக்கு, இருபத்தி நாலோட ரெண்டு மடங்கு வந்திருக்கு.
கூட்டம் வந்து
அதுல விஸ்வகர்மா மக்கள், ஆசாரி, பத்தர், பொற்கொள்ளர் இவங்களுக்கு வடவர் வியாபாரிகளால் என்ன பாதிப்புங்கிறதான் ஹுமாயூன் பேசினாரு. ஸோ சோசியல் இன்ஜினியரிங்க சீமான் ஒடுக்கப்பட்ட மக்கள், நிராகரிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்படக்கூடிய மக்கள், பசியப்ப ஜாதிகள், புளியப்ப ஜாதி அல்ல. எடப்பாடி புளியப்ப ஜாதிகளுக்காக நிற்கும் போது சீமான் பசியப்ப ஜாதிகளுக்காக நின்று ஈர்ப்பு சக்தியற்ற ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி அல்ல அற்ற எடப்பாடியை பலகீனப்படுத்தி மேலும் வளர்வார். சவுக்கு சங்கர் இருபத்தி நாலில் என்ன சொன்னார், Raveendran Duraisamy என்ன சொன்னார் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் உணரும். பாண்டே என்ன சொன்னார், Raveendran Duraisamy என்ன சொன்னார் என்பதை தமிழ் மக்கள் உணர்வார்கள். இப்பொழுதும் மீண்டும் நான் அடித்த ஆணித்தரமாக கூறுகிறேன், களத்தில் இருந்து கூறுகிறேன், பல சமூகங்கள் எடப்பாடி நடவடிக்கைகளால் வெறுத்து அவரை ஒதுக்கக்கூடிய தன்மை வந்துவிட்டது. அந்த மக்கள் நமக்கானவன் சீமான், பொதுவானவன் சீமான், தமிழனுக்கானவன் சீமான், அனைத்து தமிழர்களையும் ஒன்றாக பாய்ப்பவன் சீமான் என்று சீமானை நோக்கி நகர்கிறார்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல் முடிவில் தென் மாவட்ட ரிசல்ட் தெரியும் போது துல்லியமாக தெரியும். எடப்பாடி பழனிசாமியை விட பல லட்சங்கள் அதிக வாக்கு பெற்ற ஒரு தலைவராக தென் மாவட்டத்தில் சீமான் திகழ்வார். இதை பலருக்கு கசக்கும், சிலர் தீயில் மிதித்த மாதிரி அவ்வா என்று கதர்வார்கள். இருபத்தி நாலில் நான் சொன்னேன், மூன்று நாடார்கள் அதிகம் உள்ள தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழப்பார் என்று சொன்னேன். களத்திலிருந்து அதை செயல்படுத்தினேன். இப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கைகள் அவரே அவரை வீழ்த்தி கொண்டார். களத்திற்கெல்லாம் நான் போக வேண்டுமா வேண்டாமா என்பது அந்த காலம் வரும்போது நான் உங்களிடமே வெளிப்படையாக சொல்கிறேன். இன்றைய கள நிலவரம் சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறது. சீமான் மிகப்பெரிய ஆதரவை எடப்பாடி பழனிசாமியின் தவறுகளால் பெறுவார். சீமான் சரியான பாதையில் பயணிக்கிறார். அனைவருக்கும் பொதுவான தமிழ் ஜாதிகள் அனைவருக்கும் பொதுவானவராக பயணிக்கிறார். எடப்பாடி அனைத்து தமிழ் ஜாதிகளுக்கும் பொதுவா பொதுவானவராக இல்லாமல் தினகரன் ஓபிஎஸ் மீது உள்ள அச்சத்தால் தொடர்ந்து தவறிழைக்கிறார். அதுதான் நான் ஏற்கனவே பாஜக டெல்லி தலைமைக்கு சொன்னது போல் யதார்த்த அரசியல் சூழ்நிலை அதுதான். இது மிகப்பெரிய பின்னடைவை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை சீமானுக்கு கொடுக்கும். காலம் இதை உணர்த்தும்.
விஜய் தனிச்சு நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார். அல்லது அவர் தலைமையில் ஒரு சிலர் வரலாம். எடப்பாடி கிட்ட அவர் இல்லை, எடப்பாடி பலம் நிரூபிக்காதவரால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு உறுதியாக நம்புறாரு. இந்த ஜான் ஆரோக்கியசாமி தூண்டி விட்டு பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் கருத்தை எடப்பாடி ஏற்றுக்க தயாரா இல்லை. அதனால அவர் பாஜக பக்கம் போயிட்டாரு. விஜய் ஜீரோ பர்சன்டேஜ் தானே அவர் பார்க்குறாரு. கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜய் முதல்வர்னு சொல்லி விழுந்த ஓட்டை தான் அடுத்த தேர்தலில் விஜயால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்படிதான் விஜயகாந்த் பவன் கல்யாண் விஷயத்துல நடந்தது. பட் இவர் முதல்வர்னு கூட்டணிக்கு ஆள் வந்தால் அந்த ஓட்டை இவர் எடுக்க முடியும், இவர் முதல்வர்னு சொல்லி. அதில் நான் அதில் அவருக்கு சிலர் ஏற்றுக்கொள்றதுல அவருக்கு ஒரு பெருமை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தினகரன் இவர் கிருஷ்ணசாமி அதுக்கு வராங்க.
கிருஷ்ணசாமி.
இதில் இவர் வந்து திருச்சியில் நிற்பாருன்னு சொல்கிறாங்க. திருச்சியில் நின்னா இவர் கத்தோலிக்க பிள்ளைமார், அந்த கத்தோலிக்க பிள்ளைமாரே அதில் உள்ள எதிர்கோஷ்டி என்னை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. நாங்கள் தோக்கடிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவுன்னு சொல்கிறாங்க. இல்லை, உங்கள் உதவியை நான் எடுத்துக்கிறேன், உங்கள் பேரை சொல்லலை, சென்னை வரும்போது பாருங்கன்னு சொல்லிட்டேன் அந்த தரப்புக்கிட்ட. ஆனால் நான் இந்து வேளாளர்களை வச்சு தோக்கடிக்க முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எண்பத்தாறாம் ஆண்டு அடைக்கல்ராஜ் குடும்பம், லூர்சாமி பிள்ளை, அவருக்கு மகன் அடைக்கல்ராஜ் எம்பி, இவங்களுக்கு ஆதிக்கம் வந்து அங்கே பெரிய அளவில் திருச்சியில் இருந்தது. அப்போ அவங்க எம்பி எல்லாமே அவங்க இருந்தாங்க. அடைக்கல்ராஜிக்க தங்கச்சி எமிலி அதிமுக காங்கிரஸ் ராஜீவ்காந்தி எம்ஜிஆர் கூட்டணியில் பெருசாக நின்னாங்க. அப்போ கலைஞர் வந்து பாலகிருஷ்ண பிள்ளைன்னு ஒரு வாழைக்காய் வியாபாரி, இந்து வெள்ளாளர், அவர் அவரை வந்து கேண்டிடேட்டாக போட்டார். அவர் அந்த அன்னைக்குள்ள திருச்சி முனிசிபாலிட்டியில் இந்த கத்தோலிக்க வெள்ளாளர்களுக்கு எதிரான அவங்களோட மதமாற்ற அந்த வேலைகளுக்கு எதிராக அந்த கன்வர்ஷன் இதில் மதமாற்ற கோஷ்டிகள் கோஷ்டி வேலையை ஒரு மாதிரி வெளி வேஷம் போட்டுக்கிட்டு குங்குமப்பட்டை வச்சுக்கிட்டு மதமாற்ற இதுகளை பண்ணக்கூடிய அந்த ஜோசப் விஜயோட அந்த தரப்பை தரப்பை வந்து தோக்கடிக்கணும்னு ஐம்பதனாயிரம் ஓட்டில் முத்தரையர் இந்துஸு, கள்ளர் இந்துஸு, ரெட்டியார் இந்துஸு, இந்து வெள்ளாளர் ஹிந்துஸ் எல்லாமே போட்டு ஐம்பதாயிரம் ஓட்டில் திருச்சியில் தோக்கடிச்சாங்க. அந்த உணர்வு இன்னைக்கும் மழுங்காமல் இருக்குது. கே பிபிஎஸ் பொன்பாண்டியன்னு எங்கள் மா எங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் அங்கே இந்து முன்னணி தலைவராக இருந்தார். அவர் தான் இந்த வீகத்தை முன்னிருந்து எடுத்து பண்ணாங்க. ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி எல்லாம் டோர் டு டோர் பை கள்ளர் வீடுகள், முத்தரையர் வீடுகள், இது திமுகனாலும் உதயசூரியனாலும் நம்ம பார்க்காண்டாம். அடைக்கல்ராஜ் குடும்ப ஆதிக்கத்தை காலி பண்ணதுக்கு, கத்தோலிக்க இவங்களோட ஆதிக்கத்தை அடிக்கிறதுக்கு நம்ம இந்து பிள்ளைமாரான பாலகிருஷ்ண பிள்ளைக்கு ஓட்டு போடுவோங்கிற ஒரு முடிவெடுத்து ஐம்பதாயிரம் ஓட்டில் முனிசிபால் இதுலேயே பெரிய முனிசிபாலிட்டிலே பெரிய ஓட்டு உதயசூரியன் அதில் வெற்றி பெற்றாப்புல. அதே உணர்வு வந்து திருச்சிக்குள்ளே இருக்குது. இப்போ திருச்சிக்குள்ள விஜய் நிற்கிறதா சொல்றாரு. நான் ஏற்கனவே முப்பதாயிரம் ஓட்டில் அவரை தோற்கடிப்பேன்னு சொன்னதுனால அந்த தரப்பு என்ன அணுகிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்ட்ராட்டஜிக்கலாக வெளிப்படையாகவே சொல்றேன், இந்து வெள்ளாளர்களை திரட்டி கத்தோலிக்க வெள்ளாளரான விஜயை தோற்கடிப்பேன்னு நம்ம சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு நம்மளை தெரியும், சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேர சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது. நம்ம டெமாலிஷன் மாஸ்டருங்கிறதும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும். ஸோ அந்த இடத்துக்குள்ள நான் யாரை பயன்படுத்தி தோக்கடிப்பேன், எப்படி தோக்கடிப்பேங்கிறதெல்லாம் என்னோட முடிவு. இதே ஜான் ஆரோக்கியசாமி கேண்டிடேட்டான மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியை பெண்ணகரத்தில் தோக்கடிச்சு காட்டணுமே, அந்த அவருக்கே தெரியும் எப்படி என்ன ஸ்ட்ராட்டஜியில் தோக்கடிச்சு காட்டணுங்கிறதும் அவருக்கு தெரியும். ஸோ இந்த டெமாலிஷனில் என்னால் விஜய் அவர் அவரை தோற்கடிக்கிறது நியாயமானது. அவர் வந்து ஒரு சேவைக்காக வரல, தன் பாப்புலாரிட்டியை வியாபாரம் பண்ண வந்து ஒரு அரசியல் வியாபாரி. அப்போ அரசியல் வியாபாரி விஜயை முப்பதாயிரம் ஓட்டில் தோக்கடிப்பேன் நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். திருச்சி கிழக்கில் வந்தால் என்னோட மொத பல வியூகங்களை பண்ணுவேன். அதில் முக்கியமான வியூகம் கத்தோலிக்க புள்ளமாருக்கு எதிராக இந்து வெள்ளாளர்களை இந்து உணர்வு மூலமாக கத்தோலிக்க புள்ளமாரோட மதமாற்ற கோஷ்டிகளை வந்து வீழ்த்துறதுக்கு இந்து வெள்ளாளர்களை பயன்படுத்தி தோக்கடிப்பங்கிறத சொல்லியிருக்கிறேன். அவர் எங்கே நிற்கிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இதே இதே விஷயம் தான் சார். இப்போ மோடி அவர்களும் தமிழகத்தில் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக வந்து சீமான் வந்து முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதா ஒரு செய்தி வந்து வெளியாகுது. இந்த செய்தியின் பின்னணி என்ன சார்?
இதன் பின்னணி வரும் நாட்களில் தெரியும், பொறுத்திருந்து பாருங்க.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். Thank you. நன்றி.